நம்மோட மதிய உணவில் பொரியலுக்கு எவ்வளோ முக்கியத்துவம் கொடுக்குறோமோ அதே அளவு பச்சடி வகைகளுக்கும் நாம் முக்கியத்துவம் கொடுக்கணும். இன்றைக்கி நாம் பார்க்குறது வெள்ளரிக்காய். இதை நல்லா இது போல் மெலிதான சதுர துண்டுகளாக வெட்டிக்கிறோம். இதில் கொஞ்சம் தேங்காய், தயிர், உப்பு போட்டு கலந்து சாப்பிடும்போது ரொம்ப டேஸ்ட் அருமையாக இருக்கும். உங்களுக்கு வெயில் காலத்துக்கு ஒரு உன்னதமான இது ஒரு சைட் டிஷ்ஷுன்னு சொல்லலாம். குழந்தைகள், பெரியவங்க எல்லாருமே வெறுமனே கூட ஒரு ஸ்பூன் போட்டு கொடுத்துட்டிங்கன்னா சாப்பிடுவாங்க. இந்த ரெசிபி நான் ஒரு பதினஞ்சு ரெண்டாயிரத்தி எட்டு ரெண்டாயிரத்தி ஒன்பதில் என்னோடய நெய்பர் வீட்டு ஒரு பெண் குழந்தைக்கு அவங்களோட ஸ்கூலில் ஒரு செவன்த்து படிக்கும்போது ஸ்கூலில் வந்து சின்ன அளவில் ஒரு காம்படிஷன் வச்சு செய்ய சொல்லுவாங்க இல்லையா குழந்தைகளை. அப்போ நான் இதை அந்த குழந்தைக்கு சொல்லி கொடுத்து அது வந்து இவ ப்ரைஸ் வாங்கினதையும் நான் இந்த இடத்துல இதை ஒரு மகிழ்வாக சொல்லிக்கிறேன். எப்பயுமே நம்மளோட ஒரு விருந்துகள்லையோ மதிய உணவுலையும் பச்சடி, அது கேரட் பச்சடியாக இருக்கலாம், வெள்ளரிக்காய் பச்சடியாக இருக்கலாம், சொரக்காய் பச்சடி, இதெல்லாம் வந்து நல்ல நமக்கு உடம்புக்கு கூலிங்கை தரக்கூடியது. வெரைட்டி ரைஸ் எதோடவும் ஒரு சாம்பார் சாதத்துக்கெல்லாம் இது ரொம்ப அட்டகாசமாக இருக்கும். வெள்ளரிக்காய் உங்களுக்கு கிடைக்கும் காலத்தில், வெயில் காலத்தில் வாரம் ரெண்டு நாள் இந்த பச்சடியை செய்ய தவறாதீங்க. நாம் இந்த அளவு ஒரு ரெண்டு கைப்பிடி வெள்ளரிக்காய் துண்டங்களை எடுத்துக்கிறோம், ஒரு கப்பில் போட்டுக்கிறோம். எவ்வளவு வெள்ளரிக்காய் எடுத்தோமோ அதில் கால் பங்கு தேங்காய் துண்டுகள் எடுத்துக்கிறோம். இப்போ ஒரு பச்சை மிளகாய் மட்டும் அரிஞ்சிக்கிறேன். இது ஒரு லைட்டான ஒரு காரம் இருக்கா இல்லையான்னு தெரியக்கூடாது, அதுக்காக கால் பங்கு எவ்வளோ வெள்ளரிக்காய் எடுத்தோமோ அதில் கால் பங்கு தேங்காய் துண்டுகள் நல்லா பல்லு பல்லாக மெலிதான துண்டுகளாக கலந்து வச்சுக்கிட்டோம். ஒரு சட்டியில் எண்ணெய் போட்டு கடுகு, உளுந்தம்பருப்பு தாளித்து வரட்டும். ஒரு பச்சை மிளகாயும் நல்ல பச்சை மிளகாய் காரம் அந்த எண்ணெயில் வறுபட்டுறணும். அது ஒரு அலாதியான ருசியையும் வாசத்தையும் தரும், காரம் இருக்காது. இப்போ சுவிட்ச் ஆஃப் பண்ணிவிட்டு அதில் ஒரு சிட்டிகை பெருங்காய பொடியை போட்டு நம்ம அதை வெள்ளரிக்காய் தேங்காய் துண்டுகள் மேலே கலந்துடலாம். நல்லா இது ஜூடு ஆறுனதுக்கப்புறம்தான் உப்பும் தயிரும் நாம் சேர்க்கணும். இதை நீங்கள் காலையில் ஒரு ஏழு மணிக்கு செய்து ஃப்ரீசரில் வச்சிட்டிங்கன்னா மதியானம் குழந்தைகளுக்கு சாப்பிட்றதுக்கு ஆஃபீஸ்க்கு எல்லாமே நீங்கள் கொடுத்து விடலாம். ஃப்ரீசரில் ஒரு மணி நேரம் வச்சுட்டு நீங்கள் லஞ்ச் பாக்ஸில் கொடுத்து விட்டிங்கன்னா புளிப்பெல்லாம் வராது. மதிய சாதத்துக்கு நல்லா தொட்டுக்கிறதுக்கு ரொம்ப அருமையாக இருக்கும். இந்த வெள்ளரிக்காய் தேங்காய் பச்சடிக்கு தயிர் நிறைய தேவையில்லை, அதாவது கேரட் பச்சடிக்கு போல் தேவையில்லை. ஒரு முறை இதே மெத்தடில் செய்து பாருங்கள்.
நம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.